இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்திப்பாகம் 233 நகுலவதி தில்லைதேவன், லண்டன், டென்மார்க் செய்தி. இங்கிலாந்தில் அல்டி அங்காடிகள், அதாவது பண்டிகை காலங்களில் விடுமுறையை விடுமென அறிவித்திருக்கிறது. இந்த விடுமுறை தினங்களில் அங்கு பணியாற்றுவர்கள் அவர்களது குடும்பத்தாருடன் பண்டிகைகளை கொண்டாடும் விதமாக இந்த வருடம் 25ஆம் தேதி 26ஆம் தேதி கதவுகளை மூடி 27ஆம் தேதி மார்கழி மீண்டும் திறக்கப்படுவதாக அறிவித்திருக்கிறது. ஐரோப்பிய ஆணையத்தின் கூற்றுப்படி ஐரோப்பாவில் ஒருவர் 81 வயது வரை வாழ்கிறார்கள் என எதிர்பார்க்கலாம். ஆனால் 2 சதாப்தங்களுக்கு முன்பு இருந்ததை விட இப்போது 4 ஆண்டுகள் அதிகமாகும். இதனால் சராசரி ஆயுட்காலம் இப்போது 85 வயதாகிறது. இது ஐரோப்பாவில் பிரிட்டனில், கிரீஸ் மற்றும் போலந்து, போர்த்துகல் ஆகிய நாடுகளில் நீண்ட காலம் மக்கள் வாழ்கிறார்கள். வெளிநாட்டு அகதிகளை எதிர்த்து இங்கிலாந்தில் வெள்ளை, அதாவது யூகேயில் வெள்ளை இன மக்கள் போராட்டத்தில் குதித்துள்ளனர். சரே கெட்விக் ஆகிய விமான நிலையத்துக்கு இடையிலான தொடருந்து சேவை 2 வாரங்கள் மூடப்படும் என பிபிசி செய்திகள் அறிவித்திருக்கின்றன. நேற்றைய தினம் ஞாயிறு முதல் 27/9 சனி வரை 13 நாட்கள் மூடப்படும் என்று அறிவித்திருக்கிறது. பிரித்தானியாவில் 2000 விசாக்க உரிமங்கள் ரத்து. பிரித்தானிய அரசாங்கம் 2000 விசா உரிமங்கள், அதாவது நிறுவனங்களின் உரிமங்களை ரத்து செய்துள்ளது. 2024ஆம் ஆண்டு ஜூலை முதல், அதாவது ஆடி முதல் 2025 ஜூன் ஆணி வரை உள்ள 1948 நிறுவனங்களின் வெளி உரிமங்களை ரத்து செய்திருக்கிறது என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரிட்டனில் சீக்கிய பெண் பாலியல் வன்கொடுமை. 2 பிரிட்டிஷ்காரர்கள் அந்த பெண்ணை உனது நாட்டுக்கு செல்லென்று கூறி அவரை பாலிய வன்கொடுமையில் ஈடுபடுத்தி இருக்கிறார்கள். பிரித்தானியாவில் பிறந்த 20 வயது பெண், சீக்கிய பெண், இப்போது இதனால் பலர் எதிரான கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். லண்டனில் கடுமையான வானிலை காரணமாக விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. லண்டன், எடின்பர்க், நியூகாசில், கிளாஸ்கோ என்று பல பயணத்தடைகள் ஏற்பட்டிருக்கின்றன. இதனால் 60க்கு மேற்பட்ட பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டு ஆயிரக்கணக்கான மக்கள் பயணிகள் இங்கிலாந்தில் முழுவதும் பல இடையூறுகளை சந்தித்து வருகிறார்கள். டென்மார்க் செய்திகள். இரவு நேர வகுப்புகள் பாடத்திட்டம் ஒரு வருட இடைவெளியை ஏற்படுத்தும், ஒரு வருடத்தில் ஏற்படுத்தும் வித்தியாசம். 15 வயது குழந்தைகளுக்கு தேர்வுகளை விட பட்ட வளர்ச்சியின் தொடர, தனிப்பட்ட வளர்ச்சியை தொடர வருடத்தை செலவிடும் வாய்ப்பை வழங்குகின்றது. இது சுய விழிப்புணர்வு, சுதந்திரமான பெரியவர்களாக மாறுகின்றது. படிப்பு, சிந்தனை உள்ள சுயாதீனமான சுய விழிப்புணர்வு மனிதர்களை ஆக்குகிறது. டென்மார்க்கின் பள்ளி முறை மாணவர்கள் எதிர்காலத்தில் எப்படி தயார்படுத்துவது என்று, மாணவர்களின் வாழ்க்கைக்கு எவ்வாறு தயார்படுத்துவது என்பதை அவர்கள் விளையாட்டு சார்ந்த ஆரம்ப ஆண்டு காலமாகும். அது முதல் தொழில் பயிற்சி பல்கலைக்கழகங்கள் வரை இதனை கற்றுக் கொடுக்கிறது. இதனால் அவர்கள் வாழ்க்கையை புரிந்து கொள்ளுகிறார்கள். இது முதலாம் வகுப்பிலிருந்து 9ஆம் வகுப்பு வரை. டென்மார்க்கின் சுற்றுலா துறை நிபுணர்கள் டென்மார்க்கில் தனித்துவமான கலாச்சார அடையாளங்களின் கலவையை சுட்டி காட்டுகிறது. இதில் விசித்திரமான கதை போன்ற அரண்மனைகளும் அடங்கும். சுற்றுலாத்துறையை புதுப்பித்து வருவதனால் டென்மார்க்கின் 25ஆம் ஆண்டு முதல் பகுதியில் ஐரோப்பா நாடுகளை விட முன்னணியில் இருப்பதாக செய்திகள் கூறுகின்றன. நன்றி, வணக்கம்.